அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். இந்த சாமியாருங்கெல்லாம் இந்தியாவுக்குள்ளே தான் இருப்பாங்க, வேறு அமெரிக்காவில் இருக்க மாட்டாங்க, இங்கிலாந்தில் இருக்க மாட்டாங்க. சாமியார் என்றும் இந்தியாவில் தான் இருப்பான்.
சரிங்கப்பா.
எல்லாத்தையும் ஜெயிச்சுன்னு வந்தான். அலெக்சாண்டர்னுடைய தளபதி அமிச்சு அந்த ரெண்டு சாமியார் இருக்கிறான் கூட்டுன்னு வாடான்றான். அந்த தளபதி போய் இது மாதிரி அலெக்சாண்டர் வந்துக்கிறாரு, உங்களை பார்க்கணுமா, நீங்கள் வரணும்னா.
ம்.
யார் அவன் அலெக்சாண்டர்ன்றான். யார்? சாமியார்.
சாமியார்.
அலெக்சாண்டர்னா உலகம் பயப்படுது.
ம்.
அலெக்சாண்டர்னா இந்தியாவில் இருக்கிற ராஜாலாம் பயப்படுறான்.
ம்.
ஆனால் ஒத்த பைசாவுக்கு உதவாத சாமியார் கேட்குறான், யார் அவன் அலெக்சாண்டரு, அவனை போய் நான் பார்க்கணுமா, அவன் என்ன வந்து பார்க்க சொல்கிறான்னா இல்லை. அப்போ எவ்வளோ தைரியம் ஒன்றும். அந்த தைரியம் எதில் வந்தது? இந்த பாதையில் வந்தது. அதனால் அவன் சொன்னான். இவன் போய் அலெக்சாண்டரை பார்த்தான். அலெக்சாண்டர் போய் அந்த சாமியாரை பார்த்தான். நான் உலகத்தையே ஜெயிச்சுக்கிறேன்னா என்னடா எடுத்து போக முடியும்? ஒரு புடி மண் எடுத்து போக முடியுமாடா உன்னாலன்னா? ஏன் முடியாது? உலகமே என்ன வணங்குது, நாடா போட பைத்தியக்காரான்னா. அதே மாதிரி அலெக்சாண்டர் இந்தியாவிலேருந்து செத்து போகும்போது அலெக்சாண்டர் சொல்லிட்டான், ரெண்டு கையை வெளியே சபை பொட்டி செய்கிறாங்கல்ல, அந்த சபை பொட்டிக்கு வெளியே என் கையை விட்டுடுங்க.
ஆமாப்பா.
ஏன்னா எவனுக்கும் ஒன்றும் இல்லை இந்த உலகத்தில், எனக்கு தெரியட்டும், உலகம் உணரட்டும், நான் இவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் எனக்கு ஒன்றையும் கிடைக்கல.
அந்த மாதிரியான ஒரு தைரியம் எதுவும் நம்ம எத்துன்னு வரல, எதுவும் எட்டும் போகல இல்லையா?
ஆமாப்பா. ம்.
இறைவன் எல்லாத்தையும் வகுத்து கொடுத்துருக்குறான் நமக்கு.
ம்.
நம்ம வாழ்ந்துட்டு போகணும்.
ம்.
எதையும் நம்ம உரிமை கொண்டாட முடியாது.
ஆமாப்பா.
உரிமை கொண்டாடணும் உலகத்தில் எவனுமே இல்லை இல்லையா?
இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அறியாமையில் நிறைய இருந்திருக்கோம்ப்பா.
அதனால் வாழ்க்கையை நம்பிக்கையோட வாழுங்க.
ஆ சரிப்பா.
நம்பிக்கை தான் உங்களை வாழ வைக்கும்.
சரிப்பா.
சந்தோஷம். முதல்ல எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன்.
சரிப்பா.
உதவி செய்யணும்னு போட்டு குரு சொன்னார், உதவி செய்யணும் கோயிலுக்கு அப்படின்னு போய் கடங்கடன் வாங்கி உதவி செய்யாதீங்க.
ஆ. அப்பா இல்லைப்பா, நான் கடையில் வாங்கல.
சொல்கிறேன், கடங்கடன் வாங்கி உதவி செய்யக்கூடாது.
ஆ. ஆ சரிங்கப்பா.
அந்த உதவியை செய்துட்டு திருப்பி கடங்காரங்கிட்ட மாட்டிக்கின்னு அவதிப்படக்கூடாது.
சரிங்கப்பா.
உதவி செய்தால் தான் இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது.
அப்படி கிடையாதுப்பா, எங்களுக்கு கொடுக்கணுன்ற
இங்கே எல்லாரும் வரலாம், முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க, கடன் வாங்கி உதவி செய்யாதீங்க.
அப்பா அப்பா எங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருக்குதுப்பா.
கரெக்டுமா?
ஆ.
உன்னால் முதல்ல நீ, நான் என்ன சொல்கிறேன், நீ இருந்தால் தானே உன் புள்ளிக்கு ஆதரவு, நீ இருந்தால் தானே ஒரு செயல் செய்ய முடியும்.
முடிஞ்சதுதான்ப்பா நான் கொடுத்தது. ம். அப்பா நான் என்னை நீங்க பார்த்துப்பீங்கப்பா. அப்பா நீங்கள் பார்த்துப்பீங்கப்பா, எங்களை வழி நடத்துவீங்க.
அப்போது நீ நல்லா இரு, அப்புறம் உதவி செய்.
ஆ நல்லா இருக்கும்ப்பா.
முதல்ல நீ நல்லா இருக்கிறதுக்கு வழி தேடு, அப்புறமா எனக்கு 1000 உதவி செய்.
அப்பா உங்க ஆசீர்வாதம் ஒன்று இருந்தாவே எங்களுக்கு போதும்ப்பா.
கண்டிப்பாம்மா, நான் தான் சொல்கிறேனே, நான் உங்களுக்குள்ளே இருப்பேன், எந்த நேரத்திலையும் உங்களை காத்து பார்ப்பேன்.
ஆ. ஆ கண்டிப்பாப்பா. ஆ சரிங்கப்பா.
அதனால் அதை பற்றிலாம் அந்த சந்தேகமே படாதீங்க.
நான் சந்தேகப்படலப்பா.
என்னை யார் நம்புறானோ அவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் உண்டு.
கண்டிப்பாப்பா.
அந்த அன்னைக்கு கூடவும் இருப்பேன்.
இல்லைப்பா, நான் நிறைய செய்யணும்னு எனக்கு ஆசைப்பா. கண்டிப்பா செய்வேன்ப்பா.
செய்வோமா, உன்னை யாரும் செய்ய மாட்டாங்கன்னு நான் யாரையுமே சொன்னது கிடையாது.
ஆ. இல்லைப்பா. ஆ.
ஆனால் நீ முதல்ல நல்லா இரு, எல்லாருக்கும் உதவி செய்.
ம். நல்லா இருக்கும். சரிங்கப்பா.
நீ கெட்டு போய் இன்னொருத்தருக்கு செய்ய முடியாது.
இல்லைப்பா, நான்
அதனால முதல்ல நீ நல்லா இரு. அது மனிதனுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறான்.
அப்பா மருவத்தூர். ஆ.
அந்த சோறு போட்டாதான் கடவுள். அன்னாபிஷேகம்னு கேள்விப்பட்டுக்கிறியா? நீ கேட்டுக்கிறியா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா.
பார்த்துக்கிறியா?
சிவன் செய்வாங்கப்பா.
ஏம்மா, அதான் சிவன் கோயிலில் தான் சோறுலாம் போட்டு அந்த லிங்கத்தை மூடி கொஞ்சோண்டு எல்லாரையும் பார்க்குற மாதிரி கண்ணு வச்சுட்டு பண்ணுவாங்க.
சிவன் கோயிலில் செய்வாங்க. ஆ. ஆமாப்பா. ஆ. ஆமாப்பா. ஆ.
அதுக்கு பொருள் என்ன, அர்த்தம் என்ன, ஒன்றும் தெரியாது.
தெரியாதுப்பா. ம்.
அப்புறமா அதெல்லாம் வயசு போட்டு உண்டை பண்ணி ஆளுக்கு 100 100 கூட இந்தான்னு கொடுத்துருவாங்க.
எல்லாருக்கும் கொடுப்போம்.
அன்னமய கோஷத்தாலான உடல் இது. சாப்பாட்டால் இல்லைன்னா, சாப்பாடு இல்லைன்னா அந்த உடல் நிற்காது.
ஆமாப்பா.
இதுக்கு அன்னமய கோஷம்னு பேர்.
சரிங்கப்பா.
இதுக்கு 5 பேர் இருக்குது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம்னு அப்படின்னு இருக்குது இது.
சரிங்கப்பா.
ஆனால் மேலே இருக்கிற உடல் அன்னமய கோஷம்னு பேர். சாப்பாடு இல்லைன்னா இது நிற்காது.
ம்.
அப்போது இது நின்னாதான் இதுக்குள்ளே இருக்கிற கடவுள் நிற்பான்.
ம்.
அப்போ நீ என்ன பண்ணணும், மனுஷனுக்கு போடுறேன்னு நினைக்கக்கூடாது.
ம்.
மனுஷனுக்கு போடுறவன்னா பணக்காரன், ஏழை, தாழ்ந்தவன், உயர்ந்தவன்ற எண்ணம் வரும்.
ஆமாப்பா.
கடவுளுக்கு போடுறோன்னு நினச்சிக்கோ, சமமாக போவோம்.
கண்டிப்பாப்பா.
அதை தாம்மா பண்ணிங்கிற.
சரி.
ஆத்மானு சாமி
சாமி, நம்ம வீட்டில் யோகா பண்ணுறோம். நம்ம
கிட்ட வச்சு மைக்கை கிட்ட வச்சு பேசு, எல்லாரும் கேட்கணும்ல.
சாமி, நம்ம வீட்டில் யோகா பண்ணுறோம்.
ஆ.
நம்ம வீட்டில் சாமிக்கு கோயிலுக்கு போகலாம் வா, போய் சாமி கும்பிடலான்றாங்க. நம்ம போகாமல் இருக்கலாமா? போனோம்ல. ஏன்னா வந்து போகலன்னா நம்மளுக்கு ஒரு கர்வம் வருது இல்லைங்க. அந்த கர்வம் இருக்கக்கூடாது இல்லை. இப்போ அவங்க கூப்பிட்டா நம்ம போகணும். ஏன்னா அந்த கர்வம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. போனோமா அவங்க கும்பிட்றாங்களா, அவங்க கூட நம்ம இருக்கணும். அதனால கேட்குறேன் நான், போகலாமா?
போனால் அடுத்த வேளை சாப்பாடு நல்லாயிருக்கும், போகலன்னா ரணகலமாகும்.
ஏன்னா அது நம்ம போகலன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கர்வத்தில் இருக்கிறாங்கன்னு நினைப்பாங்க. அந்த கர்வம் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதனால கேட்குறேன்.
போகலாம் போகலாம் சாமி. நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம். நாம் வந்து சில விஷயங்களை செஞ்சு காட்டும்போது தான் நம்ம பிள்ளைங்களுக்கோ நான் அடுத்தடுத்து இருக்கிறவங்களோ அதை தொடர்ந்து பண்ணுவாங்க. நாம் வந்து எதுவுமே தெரியாது, ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதை இன்னும் நல்லா பண்ணணும்னு தான் நம்மளோட நோக்கம். ஆனால் இப்போ நமக்குள்ளே ஐயா வந்து சாமி இல்லைன்ட்டார், அதனால் இனிமேல் நாம சாமி இல்லை, கோயில் குளம்லாம் போகக்கூடாது அப்படின்னு போயிட்டோம்னா அது தப்பாயிடும்.
ஆமாம் சாமி,
நான் போய் என் பிள்ளைக்கு சொல்லணும், இதான்ப்பா சாமி, இவர் பேர் இது, இவர் இதெல்லாம் பண்ணாருன்னு நான் சொல்லணும். அவனுக்கு ஒரு காலம் வரும், அவனுக்கு ஒரு பக்கம் வரும்போது அப்பா ஏன் சொன்னார் அன்றைக்கி அதை சொன்னது உண்மையான அவன் கேள்வி கேட்பான். அப்போ அதையே மாற்றி சொல்லலாம். அப்போ இப்போ நான் என்ன பண்ணணும், பாடம் வாங்கிட்டேன் கோயிலுக்கு போகலாமான்னா போகணும்.
ஆமாம் சாமி,
ஆனால் சாமி யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ போகிறது யாருக்குன்னா பொண்டாட்டிக்காகவும் பிள்ளைக்காகவும்.
ஆமாம் சாமி.
இல்லைன்னா வீடு ரணகலமாயிடும், பாடமும் பண்ண முடியாது.
அதே போல் சாமி கிரிவலம்னு போகிறாங்க சாமி. கிரிவலம் நான் பார்ப்பேன். நான் வயசானவங்க முடியாதவங்க மலையை சுற்றுவாங்க. நான் நினைப்பேன், நான் அவங்களே பற்றி அவங்க சாமி எங்கே இருக்குது அவங்களுக்குள்ளேயே நினைக்கணும், அவங்க யோசிக்கணும். இருக்கிற வயசு வரைக்கும் அவங்க ஆடிட்டு அதுக்கப்புறமேட்டு மலையை சுற்றுறாங்க. அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது அதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல
சரி, இப்போ இந்த ஞானம் உங்களுக்கு எப்போ வந்தது?
சாமி.
இப்போ இந்த புரிதல் உங்களுக்கு எப்போ வந்தது சாமி?
இல்லை சாமி, இல்லை சாமி,
குழந்தையிலேருந்தே வந்ததா? எப்போ வந்தது? எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை மாதம் ஆகுது?
நம்ம ஐயாவோட யூடியூப்பை பார்த்தா சாமி ஒரு 3 மாதம் ஒரு உபதேசம் வாங்கிட்டேன் நான்.
அது புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்த மாதிரி இந்த உலகத்தில் படைச்ச எல்லாருக்கும் ஒரு நாளுக்கு சாமி. அந்த நாள் வரும்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க, இவங்களை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, நாம் என்ன பண்ண போகிறோம், எப்படி போக போகிறோம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இருக்கணும்.
ஆமாம் சாமி. ஆ
அவங்கள பற்றியோ இவங்கள பற்றியோ சுற்றுறவங்க சுற்றுட்டோம். ஐயா சொல்லுவார், தலையை சுத்த தெரியாத எல்லாரும் மலையை சுற்றி தான் ஆகணும்.
ஆமாம் சாமி.
அவங்கள போய் நம்ம ஏன் சுற்றுறோன்னு கேட்க முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
அதை சுற்றினா தான் அவங்களுக்கு நிம்மதி.
ஆமாம்
எப்பாடா பௌர்ணமி போய் கிரிவலம் போய் வந்த பிறகு தான் சிறப்பாக இருக்குதுன்னு ஒருத்தர் நம்பிட்டானா அதை போய் யார் உடைக்கிறது?
சாமி. செயல் சிந்தனை. இப்போ நம்ம ஒரு தியானத்தில் உட்காடுறோம். தியானத்தில் உட்காந்து பண்ணுறப்போ நம்மளுக்கு சொல்கிற செயல் இங்கே தான் இருக்குது. ஏன்னா தியானத்தில் உட்காரப்ப செயல் இங்கே தான் இருக்குது, ஆனால் சிந்தனை வேறு இடத்துல இருக்குது. அந்த சிந்தனை பண்ணுறப்ப நம்ம வந்து செயல் எங்கே இருக்கோ சிந்தனை எங்கே இருக்கணும். அந்த சிந்தனையே பற்றி நம்ம தியானத்தையுமே நினச்சிருந்தா ஒன்றுமே இல்லை. அதே போல் சொல்லு வந்து ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ அங்கே போய் அதை செய்யணும் இதை செய்யணும், சொல்லு இங்கே இருக்கும், சொல்லு அங்கே இருக்கும், செயல் வேறு, சிந்தனை வேறு வேறு இருக்குல்ல.
அதே போல் வந்து நம்ம சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு தியானம் பண்ணுறேன் சிந்தனை வரமாட்டுதுன்றாங்க. நம்ம வந்து அதை நினைக்கணும்ல, நம்ம தியானத்தில் உட்கார சிந்தனை எங்கே இருக்கோ அங்கே தான் செயல், அங்கே இருக்கோ அங்கே தான் சிந்தனை இருக்குன்னு யோசிக்கணும். அதை கேட்குறேன், அதான் கரெக்டில்.
இந்த மாதிரி சொல்லியிருக்காரு சாமி, யார்கிட்டையும் சொல்லிட்டு போய் குழப்பி விட்றாதீங்க. இங்கே சிந்திக்கிற நேரமே கிடையாது. பாடம் பண்ணுறவங்க யாருக்குமே சிந்திக்கிற தகுதி இருக்கக்கூடாது. சிந்திக்கிறதெல்லாம் எப்போ? புலனோட மனசு உறவாடும் போது தான் சிந்தனையும் செயலெல்லாம். அங்கே சிந்தனையும் இல்லை, செயலும் இல்லை. நம்ம நியூட்ரல் ஆகிடணும். வண்டி கீரில் இருக்கும்போது ஓடும், நியூட்ரல் ஆச்சுன்னா ஓடுமா? நம்ம பண்ணக்கூடிய பாடம் இது வரைக்கும் அந்த கீரில் இருக்கிற மாதிரி அதை நோக்கி ஓடணும், இதை நோக்கி ஓடணும்னு ஓடணும். இங்கே நாம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம மனசு எதையும் சிந்திக்கவும் கூடாது, அங்கே எந்த செயலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம இங்கே பண்ணுறோம். இங்கே சிந்திக்கவே வேலை இல்லை, சொன்னதை பண்ணணுன்றது தான். இங்கே வரல வந்துச்சுன்ற சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த பாடங்கள் ஏற்கனவே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அதோட ருசி என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துட்டாரு. நாம் அதை பரிசோதிக்கிற தகுதி நமக்கு கிடையாது. வரல வந்துச்சுன்னு கேட்குற அருகதை நமக்கு கிடையாது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவர் சொல்லிட்டாரு நான் செய்வேன் அப்படின்னு நான் போனேன்னா அதனால் நான் அறுவடை பண்ணுறது அதிகமாகினே இருக்கும். சரிங்களா?
சரி சார்,
நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். யோசனை இல்லாமல் உங்களால் நிற்க முடிஞ்சால் அன்றைக்கி தான் நீங்கள் பாடம் பண்ணுறீங்க. புரியுதுங்களா?
சரி சரி சார்,
செயல் ஒன்றும் யோசனை ஒன்றுமா இருந்தால் நாம் ஏற்கனவே வெளியே வாழ்ந்த வாழ்க்கையை தான் இங்கே வாழ்ந்தால் அது அர்த்தமே கிடையாது.
சரி சார், சரி சார்,
புரியுதுங்களா? கவனம். இந்த மாதிரி யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
ஓகே சார், சரி சரி.
நன்றி, நன்றி சாமி. ஆத்மா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.